வணக்கம். காக்கும் கடவுள் கணபதியை பாடி கணபதியின் அருளை பெறுவோம். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. காக்கும் கடவுள் கணேசனை நினை, காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. யார்க்கும் எதற்கும் அவனே முதற்பொருள். ஆ யார்க்கும் எதற்கும் அவனே முதற்பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். ஊட்டும் உலகிற்கு ஒளி தரும் உரிபொருள். உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். காக்கும் கடவுள் கணேசனை நினை. நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். நாதமும் போதமும் ஞானமும் மாணவன். நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். ஓமெனும் ஒளியது உருவமாய் வளர்பவன். உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, காக்கும் கடவுள் கணேசனை நினை. நன்றி, வணக்கம்.